நம்ம சாப்பாடு மாத்திரம் இல்லை தானே, பிள்ளைகளுக்கு விளையாட்டு, பிள்ளைகளுக்கு பிள்ளைகளோட சேரணும் கொள்ளணும் அப்படியான இல்லை.
பிள்ளைக்கு தானே லிதியா குட்டி சின்னால் தானே அப்படி என்று நான் பயப்படுவேன்.
அவங்க வந்து மேலே என்ன சொல்லுவாங்க, சின்ன பிள்ளைகளை வந்து பராமரிக்கிறாங்கன்னு அவங்களுக்கு அந்த
என்ன பேர் இதுக்கு? என்ன பேர்? அங்கேயே இருக்க தேவையில்லை, இதுல வந்திருக்கோம். என்ன இது? முதல்ல இருக்க நாங்கள் இங்கே கொண்டு வந்து நாங்கள் இல்லை, இது ஒன்றும் செய்யறது.
தண்ணி தான் போய் அங்கே தானாக போய் ஏறி போய் தானாக வந்து விளையாடி கொண்டிருக்கிறா.
கூட்டிக்கொண்டு வருவோம். ஆத்திய கூட்டிக்கொண்டு இருங்க.
கொலா போகிறா.
கட்ட விளாக்கு பழிக்க போடுவேன் வருங்காலோட. இப்பதான் பிள்ளை.
இங்கே வந்து தான் இந்த பருத்துற வழியெல்லாம் போயிருக்கலாம்.
ஆனால் அப்படி இல்லை, நான் சொல்லேன், அப்பாவுக்கு தான் அந்த பழக்கம் இருக்குது.
என்ன சொல்ல வாரி.
என்னென்ன. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுமீனா.
நான் உங்கள் பிரகிதன்.
இன்றைக்கி நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது எங்களோட வீட்டு தான் நாங்கள் நிற்கிறோம். இன்றைக்கி நாங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் வெளியால் போகிறோம்.
இன்றைக்கி நாங்கள் வெளியால் போய் நேற்றைய நாள் லிதியாக்குடி மேலே கொஞ்சம் நார்மலாக இருந்த வயன ஓரளவு அந்த உற்சாகமான விளையாட்டுகள் அவருடைய சுறுசுறுப்புகளை வந்து நேற்றைய நாள் காணக்கூடிய மாதிரி இருந்துக்கு அவங்களுக்கு. இன்றைய நாள் ஓகே.
ஓ, இப்போ நாங்கள் வந்து நேரம் 4:30 ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் வெளியாலாம் போகிறோம். இப்போ நேற்று வந்து லிதியா கூட்டி டல்லாக இருக்கவே ஒரு சில பேர் எடுத்து கதைச்சிருந்தவேன்.
ம் ஆமாம்.
அவள் வந்து இப்படி இருக்கிறது எங்களுக்கு அந்தரமாக இருக்குது, அவள் அந்த கதை என்ன பேச்சு என்ன அதெல்லாம் நேற்று காணலையேன்னு சொல்லி அப்போ நாங்கள் கதைச்ச சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கு லிதியா குட்டி வந்து பழைய மாதிரியே அவள் அந்த குடும்பத்தனங்கள் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிட்டார்.
ம்
என்ன அப்போ இன்றைக்கு நாங்கள் லிதியா குட்டியை வெளியால் வந்து கூட்டி கொண்டு போகிறோம். நேற்று நாங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நாங்கள் பெருசாக உடம்பு போயில்லை வெளியால். என்ன கிறிஸ்மஸ்க்கெல்லாம் கடற்கரை போனாங்க. ஆனால் போகாமல் இருக்கிறது நல்ல இப்போ கிளைமேட்டுக்கு. ஆனால் இப்போ லிதியா குட்டியை வந்து கொஞ்சம் நாங்கள் ஊஞ்சல் ஆட போகிறோம் கேட்குறதானே.
கொஞ்சம் விளையாடணும்.
அப்போ அதையும் நாங்கள் கூட்டிக் கொண்டு காட்டுவோம்.
எனக்கு மேலே நான் இன்றைக்கு கூட லிதியா கூடிய இந்த வருஷம் பிறந்துட்டு, அப்போ இந்த வருஷம் என்றால் வருஷத்தின்படி பார்க்க போனால் அவன் 2022ஆம் ஆண்டு பிறந்தவா. இப்போ 2025 ஆண்டு கணக்கு பார்க்க அவள் 3 வயசு. அப்போ நான் போய் இன்றைக்கு கூட வேறு ஒரு ப்ரைவேட் நேசரியில் போய் கதைச்சிருந்தேன். அப்போ அங்கே போனால் 3 வயசு பிள்ளை எல்லாம் அங்கே இருக்கிறாங்க. அங்கே போனால் அந்த 3 வயசு பிள்ளைகளுக்காக இந்த படிப்பு இல்லை, எல்லாம் விளையாட்டுகள் தான். விளையாட்டுகளும் அதுக்குரிய விளையாட்டுகள், மற்றது சும்மா சாப்பாடுகள், கதை பேச்சுகள், அப்படி இப்படியான இதுவெல்லாம் நடந்து கொண்டு இருக்குது.
அதான் சொல்லி கொடுக்கணும் முதல் கதை பேச்சுகள்.
ஆனால் விளையாட்டு வந்து ஒரு பிள்ளைகளுக்கு கட்டாயம் வந்து தேவைன்றது மேலே எனக்கு அங்கே போய் பார்க்க எனக்கு கொஞ்சம் இதாக இருந்து அங்கே உள்ள பிள்ளைகள் எல்லாம் வந்து ஒரு விளையாட்டு வழி இருக்கிறாங்க, விளையாட்டு வழி இது. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் லிதியா கூட்டி என்ன இந்த வீட்டுக்கெல்லாம் இருப்பா, சாப்பிடுவா, இருப்பா. மற்றபடி வழியாளுங்க நாங்கள் அங்கே போனாங்க சகோதரங்களை விட்டு அங்கே இங்கே போனால் தான் அந்த நேரம் தான் விளையாடுவேன். என்ன இங்கே வந்து ஒருத்தருடைய போகிற கொள்கிற வீட்டுக்காக இருப்பா. அவள் சாப்பிட்டு சாப்பிட்டு இருக்கிறோம். அப்போ கட்டாயமாக அந்த அந்த வயசுக்கு அதுக்கெல்லாம் தேவை தானே. அப்போ நான் அங்கே போன இடத்துல அங்கே கதை கேட்க உள்ள சொல்லிச்சு நம்ம. அப்போ 3 வயசுண்டாக்க கொண்டு இப்போ எல்லாரும் வந்து 3 வயசு 2.5 வயசுலேயே கொண்டு விட்டுடுங்க நேசரிக்கு.
இப்போ கொண்டு விட்டால் லிதியா குட்டியை முழுசா வந்து ஒரு 3 வருஷம் அங்கே நிற்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன 3 வருஷம்
ம், ஆமாம். அப்போ அங்கட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, சின்ன பிள்ளை தானே லிதியா குட்டி, அவள் இப்போ சேர்க்க வேண்டாம் அவ.
இல்லை என்னன்னு இப்போ கூடுதலாக வந்து 3 வயசுல எல்லாம் விடுறவே தான் இல்லைன்னு சொல்ல. அது வந்து இப்போ என்னன்னு சொல்கிறேன், சில பேர் வந்து இப்போ தாங்கள் வேலைக்கு போகிறாக்களா இருந்தால் கொஞ்சம் வேலைக்கு கொண்டு நர்சரிக்கு நான் முதல் வந்து நான் ஒரு இடத்த கேட்க அதுக்குரிய விளக்கம் அப்படின்னு சொன்னேன். வேலைக்கு கொண்டு விடுற காரணம் வந்து சில தாய்மார் வந்து வேலையாக இருந்தால் கொண்டு விடுவினம். சில பேர் வந்து கொஞ்சம் தெரியாது வீட்டில் இருக்கிற குழப்படியே வெளியால் போய் கொஞ்சம் இருந்துட்டு வரதுக்கு மட்டும் விடுவினம். லிதியா குட்டியை பொறுத்தளவு என்னன்னு சொன்னால் இப்போ பார்த்தா எங்களுக்கு சின்ன பிள்ளை மாதிரி தான், சும்மா கதைக்கிறா செயற்படுறா. ஆனால் இன்னும் 3 வயசே ஆகல. இப்போ சித்திரை 25 வந்தால் தான் 3 வயசு ஸ்டார்ட் ஆகாது.
ம் ம்
அப்போ எனக்கு என்னென்னா இல்லை லிதியா குட்டி வந்து இப்போ ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இப்போ 8 மணிக்கு கிளம்பினான்னு சொன்னால் சாப்பிட்டுட்டு புறாவா ஒரு குழந்தை பிள்ளை மாதிரி ஒரு 2 மணி நித்திரை கொள்ளுவா, புறா பின்னேரம் கொள்ளுவா. அப்படி நானும் வந்து அந்த படிப்படியாக அவ வச்சு கொண்டு வந்தபடியா அவ என்னை பொறுத்தளவு இந்த வருஷம் புல்லா லிதியா இருந்துட்டு வார வருஷம் போனா என்னன்ற மாதிரி என்ன சொன்னா நர்சரி படிப்பை வந்து 2 வருஷம் காணும் தானேன்னு அப்படி நான் யோசிக்கிறேன்.
அப்படி இவாவுடைய கருத்து வந்து அப்படி இருக்குது. இப்போ வந்து நான் வந்து கணக்கு அவளோட கதைச்சு கொள்ள முடியல. அவ சொல்கிறேன் என்ன சின்ன பிள்ளை அவ என்னோட இருக்கட்டும் கொள்ளட்டும்.
இல்லை அது உங்களுக்குமே தெரியும்.
இல்லை, அது தெரியுது மேலே.
இப்ப நான் சொல்றது பிள்ளையான்னு இல்லை.
அப்போ இப்போ நான் என்ன சூழ்நிலை, எனக்கு அந்த வயசு ஆகிட்டவாக்கு. அப்போ அதுக்குரிய வளர்ச்சி வந்து நம்ம சாப்பாடு மாத்திரம் இல்லை தானே, பிள்ளைகளுக்கு விளையாட்டு, பிள்ளைகளுக்கு பிள்ளைகளோட சேரணும் கொள்ளணும், அப்படியான காரியங்களை கொஞ்சம் அறிஞ்சு கொள்ளணும். அப்போ அவங்க அங்கே போன இடத்துல சொல்லியிருந்தாங்க, இப்போ வந்து வாய் மூலமாக சொல்லி கொடுக்குறது விளையாட்டுகள், சில விஷயங்கள் அவ எழுதக்கூடிய மாதிரி தன்மைகள் அவக்குள்ளே இருக்குமா இருந்தால் அதை நாங்கள் பழக்குவோம் என்று சொல்லி இருந்தோம் என்ன.
ம்
ஸோ அப்போ இந்த நாள் வந்து அவள் வந்து கொஞ்சம்
அதை விடுறேன்னு சொல்ல கொஞ்சம் கஷ்டம்தான். எங்கே அது போனாலே இப்போ கூடுதலாக வந்து இப்போ நாங்கள் எங்களோட அம்மா வீட்டு
அவ கொஞ்சம் போட்டோ உள்ள குழந்தை.
இல்லை அதான் சொல்கிறேன். இப்போ நம்மளுக்கு இப்போ எங்களோட அம்மா வீடோ இல்லை எங்கள் அம்மா வீடு சொல்கிறவங்க வீடோ எங்கேயுமே எனக்கு விடுறதுன்றாலே எனக்கோ சரி வேறுக்கோ சரி விருப்பமே இல்லை தனியாக விடுறதுக்கு. என்ன நாங்கள் வந்து அப்படி விட்டெல்லாம் அந்த பழகையில் இன்னும் லிதியா குட்டியை நாங்கள் எங்கட இதுக்குள்ளேயே வச்சிருந்தபடியா லிதியா வந்து இன்னும் ஒரு கொஞ்ச நாளைக்கு எங்களோட இருக்கட்டும்.
ஆமாம், உண்மையில் அதுதான். இப்போ நேசரி என்ற முறையில எல்லாம் வந்து ப்ரைவேட் தான். மேலே இன்னும் வந்து ஸ்பெஷலான பிள்ளைகளை வந்து கவனிக்கிறாங்க. அங்கே 2-3 டீச்சர்ஸ் மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. அப்போ நான் இப்போ போன இடத்துல கூட காய்ச்சிருந்தால் அங்கே கூட எல்லாம் சரியான இது நிறைய ஒரு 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 ஃபோம் ஒன்று காட்டி தான் அங்கே நிறைய ரூல்ஸ்கள் எல்லாம் இருக்குது.
அடுத்தது இப்போ
அதன்படி தான் மற்ற பிள்ளைகளை பாதுகாக்கிறதுலேருந்து பெற்றோர் மேலே வந்து சரியான அவங்களோட ஒத்து போகணும், சரியான டைமுக்கு கொண்டு விடணும், அவங்களுடைய டைம் டேபிள் படி சாப்பாடெல்லாம் கொடுத்து விடணும், அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. மற்றது வந்து நார்மல் மாதிரி இல்லை, அவங்க இடத்துல போய் ப்ரைவேட்டில் இங்கே இதில் அந்த குளோபல் இடத்துல போய் நான் கதைக்கிறேன். அந்த கட்டத்தில் கூட அங்கே கூட அவங்க சொல்கிறாங்கன்னா முதல் அட்வான்ஸ் வந்து ஒரு 10,000 ரூபா கொடுக்கணும். அதுக்கு பிறகு மாதம் மாதம் வந்து 4,000 ரூபா தான், மாதம் மாதம் 4,000 ரூபா தான் கட்டக்கூடிய காசு. அதை வந்து முதல்ல நாங்கள் 6 மந்த்துக்குரிய காசு வந்து 24,000 ரூபா முதலே நாங்கள் கொடுக்கணும். மற்றது வந்து வேறு யூனிஃபார்ம் கூட வந்து அவங்க தருவாங்களே என்ன யூனிஃபார்ம்னு 3000 கிட்டத்தட்ட ஒரு 3 யூனிஃபார்ம் வந்து அவ அடுத்து வைக்கணும் என்ன.
அதுவும் வந்து ஒரு யூனிஃபார்ம் 3000 என்ன? நாங்களே என்ன நினைச்சதுன்னு சொன்னா
அப்போ அது எல்லாத்தையும் சொல்லியிருந்தாங்க. அப்போ வேறு இடங்கள்ல என்ன பார்க்க போனால் அவ்வளோ செலவுகளும் வராது, அப்படியும் இருக்குது. அப்போ யோசிக்கிறோம் நாங்கள் என்ன செய்வோம் வா. நான் போய் கதைச்சிட்டு வந்து சேர்க்கலாம்ன்ற ஐடியாலாம் இருக்கிறேன். ஆனால் செமினா வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணுறேன், என்னப்பா சின்ன பிள்ளையா இருக்குது. அப்போ மேலே நான் வந்து அவன் வளர்ச்சிக்கு வந்து இப்படி விரும்புகிறேன்.
அது சரி,
பார்க்குற நீங்கள் வந்து கொமெண்டில் சொல்லுங்க என்ன மாதிரி 3 வயசு ஆகுது லிதியா.
என் கொமெண்ட்ஸ்ல சொல்றதில்ல, கதை கேட்க சொல்ற நீங்களா விட சொல்லி அவ எல்லாம் கதைக்கிறதான விடுங்கோன்னு.
ஆமாம்,
நான் எதை குறிச்சு கொஞ்சம் எனக்குள்ள பயம்னு சொன்னா, இப்பத்தானே 3 வயசு ஃபுல்லா முடியட்டு 3 வயசு, அப்புறம் 4 வயசு அவன் கொஞ்சம் அந்த ஒரு வளர்ந்த அளவு வந்துடுவா, என்னென்றாலுமே கதைப்பா.
இல்லை அவன் என்ன சொன்னாங்கண்டா,
நேற்றெல்லாம் வந்து வருஷத்துக்கு நான் கையில் ஒரு மோதிரம் போடவே விழுத்தி போட்டா. அப்ப அது கூட நான் என்ன நினைச்சேன், லிதியா வளர்ந்துட்டு தானே, லிதியா எல்லாம் கதைக்குது, லிதியா எங்கேன்னு கேட்டா சொல்லும், அப்படி அந்த அளவுக்கு வந்துட்டேன்னு நான் நினைச்சது. ஆனா இன்னும் இல்லை, அவ சும்மா வாயில வந்ததை கதைக்கிறா.
இல்லை இப்போ நீங்கள் வந்து விரும்பாத சில அரிய காரியங்கள் அங்கே நெசரி என்று போய் சில விஷயங்களை அவங்க கற்றுக் கொடுப்பாங்களா என்ன?
அது சரியுங்க, இல்லையன்னு இல்லை, இல்லை சின்ன பிள்ளை தானே, அங்கே தச்சுன்னு யாராவது கதைச்சாலோ இல்லை சின்ன பிள்ளை தானே லிதியா குட்டி சின்ன ஆள் தானே அப்படி என்று நான் பயப்படுறேன்.
ஓ இல்லை அவங்க வந்து மேலே என்ன சொல்லுவாங்க, சின்ன பிள்ளைகளை வந்து பராமரிக்கிறாங்கன்னு அவங்க அந்த ஒரு பயிற்சி எல்லாத்தையும் எடுத்தோன்னா வந்து ஒரு டீச்சர்ஸ் அந்த ஒரு அதிகாரத்துக்கு வந்திருப்பாங்களே இல்லை என்ன?
இது எப்படி நர்சரி போறீங்களா?
அப்போ நாங்கள் அந்த மாதிரி எல்லாம் யோசிக்க தேவையில்லை. அப்படி எல்லாம் வந்து பாதுகாத்து கொள்வாங்க.
நர்சரி போறீங்களா?
நீங்கள் அப்படியெல்லாம் யோசிக்க தேவையில்லை.
ஏ ஆனா படிக்க போங்க எழுதியா அப்படி என்ன கதையை கேளுங்க.
நல்லதுன்னு தான் நான் நம்புகிறேன் என்ன. ஸோ அப்போ நீங்கள் கூட
ஆனா படிக்க போமே.
வேணாம் இது இப்போ நான் நிதியாவும் கூட்டி கொண்டு போனேன்.
ஏன்
அங்கே பாருங்க, அவங்க சின்ன பிள்ளைகளாம் வந்து படிக்கிறாங்க. அங்கே போனால் எல்லாம் வந்து பாட்டை பாட்டு உள்ள போட்டுட்டு எல்லாம் சும்மா டான்ஸ் ஒரு பழகி கொண்டு இருக்கிறோம். ஒரு பக்கத்தால் அப்படி இப்படி எல்லாம் நடக்குது.
குட்டி போகலையே? ஏ ஆனா படிக்க போகணும். அங்கே போனா பாட்டு பாடலாம், டான்ஸ் ஆடலாம். என்ன
எல்லாம் வந்து அங்கே இதுக்கு சொல்லி தருவாங்களே.
சரி, ஓகே. இப்போ நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம், பார்ப்போம்.
நான் இப்போ கொண்டு சேர்க்கணும்னு தான் முடிவு எடுத்துக்கேன். இப்போ எங்களுக்குள்ள கருத்து முரண்பாடு வரக்கூடாது.
சரி பார்ப்போம் பார்ப்போம்.
நான் உங்களோட இதை பகிர்ந்து கொள்கிறேன். சில சின்ன இந்த கட்டத்துக்குள்ளே இருக்கிற அவ்வளோதான் நம்ம பிள்ளை அப்படி சரி.
அது சரி. இல்லை இல்லை அதான் அச்சோ இல்லை, அது நான் இவரை விட நான் தான் இன்னுமே விருப்பப்பட்டேன். நான் முதல்ல எல்லாம் போய் வேறு நர்சரில் கதைச்சேன். நான் எனக்கு இப்போ என்னன்னு சொன்னால் இந்த ஒரு அது யாரும் எனக்கு என்னன்னு இல்லை, எல்லாருக்குமே அது கூடுதலாக இருக்கும். அப்படி ஒரு பயம் வந்து என்ன பிள்ளையா குட்டி சின்ன ஆள் தானே, கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஒரு வளர்ந்த ஆள் மாதிரி கொஞ்சம் கதைக்கக்கூடிய ஆள் மாதிரி ஒரு 4 வயசுல அவ விரட்டுக்குமான்னு தான் இந்த இது.
அங்கே கதைகள் எல்லாம் பழக்காங்க. இப்போ நாங்கள் போனப்போ இன்னும் பிள்ளைகளோட சேர்ந்து கதைகள் எல்லாம் வந்து நிறைய பழகிடுவாங்க.
அப்ப சரியான ஆசை பிள்ளையா கொண்டு விடணுமா என்னடா.
இப்போ இல்லை அது என்ன ஒரு நாங்கள் வந்து கூடுதலாக வந்து அங்கே அவள் கொண்டு 8:30 கூட்டணும், திரும்பி 11 மணிக்கு கூட்டுவோம். 2.5 மணி தான் காலமே சாப்பாடு கொடுத்துட்டு அங்கே அவங்களோட சாப்பாடுன்னு சொல்லுவாங்க. அந்த சாப்பாடுலாம் கொண்டு கொடுக்கணும். 2.5 மணி தியானத்துக்கு அந்த பிள்ளைகள் நாங்கள் இப்போ நாங்கள் இப்போ போய் அந்த ஒரு பிள்ளை கருநாளால் இது விளையாட விடல என்ன. அப்போ ஒரு விளையாட விட்டுட்டு அந்த இடங்களையும் நாங்கள் பார்த்தோன்னு வர போகிறோம் என்ன.
அடுத்த நேற்று நான் போட்டிருந்த உடுப்பு எல்லாருமே பார்த்து வடிவா இருக்குன்னு சொல்லியிருந்தது. நிறைய பேர் சொல்லியிருந்தது வடிவா இருக்கு, எங்க எடுத்த நீங்கள் சொல்லி.
ம் அது நாங்கள் யாழ்ப்பாணத்தில் வந்து அந்த எங்கே என்றால் அந்த இப்போ அந்த முற்றவழி என்ற ஒரு இடம் அந்த உடுப்புகளை எல்லாம் நிறைய விற்றவங்க அந்த முற்றவழியில் நாங்கள் எடுக்கல, கடையெல்லாம் நடத்துனாங்க.
நாங்கள் யாழ்ப்பாணத்துல அந்த உடுப்பு எடுத்துனாங்க.
அந்த அந்த பேமெண்ட் ஒழுங்கையெல்லாம் ஒரு பெரிய கடை தான். நாங்கள் வந்து ஹோல்சேல் சைடெலாம் நாங்கள் நிறைய உடுப்புகள் விற்க வச்சுருக்காங்க. அங்கே ஒரு கடை, இந்த பழைய கடையின் பேர் நான் மறந்து விட்டுது.
நாங்கள் பார்க்கல, ஆனா நான் வந்து உண்மையாவே வந்து இந்த உடுப்பு எடுக்கிறனாலே நிறைய எல்லாம் பார்த்து பார்த்து தானே எடுக்கிறது.
அந்த கடையெல்லாம் எடுத்துனாங்க, பெரிய கடை. ஓ
அப்ப நாங்க அண்டைக்கு போய் எடுக்கல வந்து நாங்கள் அந்த முத்தவழிக்கு போய் அந்த ஒழுங்கால வரைக்கும் அவர் சொன்னார், இப்படி ஒரு கடையில் நாங்கள் போய் எடுப்போம்னு சொல்லி கடைன்னு பேர் கூட பார்க்காத நான் உள்ளுக்குள்ள போனாங்க. எடுக்கிறேன்னு போயில போய் பார்ப்போம், பிடிச்சிருந்தா எடுப்போம்ண்டு. ஆனா இந்த உடுப்பு கூட நான் கன நேரம் மினக்கடு இல்லை பார்த்தோம், பட்டாரண்டு எடுத்தோம் வந்தோம்.
ஓ நிறைய துணி வகைகள் எல்லாமே இருக்குது அங்கே நிறைய.
ஓ
நாங்கள் இனி உடுப்பு எடுக்க போனால் அங்கே போகணுமெண்டு யோசிச்சு கொண்டு வந்தாங்க. ஏன்னா உடுப்பு வந்து
கட்டாயம் எங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஒரு நீதியான விலையாக இருக்குது. நாங்கள் சில கடையில் போக உடுப்புன்ற விலை வந்து நாங்கள் இன்னும் விலை குறைச்சி குறைச்சி கடைசியாக வந்து ஒரு 10,000 ரூபாய்க்கு எடுக்கிறோம் அந்த உடுப்பு. ஆனால் அந்த விலையில் உடுப்புல அடித்து வச்சுக்காங்க 19,900 ரூபான்னு அடிச்சு
அங்க போனா அரைவாசி தான் 19,000 19,500 அடிச்சிருப்பீங்க.
19,800, 19,500 அப்படி விலையை அடிச்சிருக்கும். பார்த்தா நாங்கள் இங்கே என்னென்ன அந்த விலையை குறைச்சி கொண்டு வர்றது. ஆனால் அங்கே போனால் ஒரு 7,500 ரூபா உடுப்புன்ற விலையை அடிச்சுக்கிறாங்க.
ஆனா குறைச்சு கொண்டு வந்தாலும் அதுலயே நட்டம் தான்.
பார்த்தா ஒரு 200-300 ரூபா குறைச்சி தராங்க. அப்போ அது ஓகே, எனக்கு பிடிச்சிருந்தேன்னு ஒரு கடவுளாக ஒரு மனுஷன் ஒரு எங்களை கன்ஃபியூஸ் பண்ணாமல் நல்ல மாதிரி இதுன்றாங்க. விலையும் வந்து ஓகே இருந்தது. அப்போ அந்த இடத்துல எங்களுக்கு பிடிச்சிருந்தா போய் எடுத்துகிட்டு வந்துனாங்களா என்ன?
இப்போ நாங்கள் வந்து லியாக்குட்டி ஊஞ்சல் ஆட விட்டுட்டு அப்படியே வந்து நாங்கள் லியாக்குட்டி கொஞ்சம் தடிமன் தானே, சாப்பாடு விஷயங்கள் கொஞ்சம் கஷ்டம். அப்போ நாங்கள் வெள்ளையப்பம் வாங்க போகிறோம்.
ரைட்.
லியாக்குட்டிக்கு வந்து வெள்ளையப்பம் வாங்கி கொடுக்க போகிறோம்.
அப்போ எங்களுடைய பருத்துறைகளை வந்து அந்த இப்போ பருத்துறை வடை என்ற ஒரு கடை ஒன்று இருக்குது.
லியாக்குட்டி ஊஞ்சல் ஆட
இப்போ சூர்யா ஹோட்டல் அங்கே வந்து அந்த பருத்துறை வடை பெரிய வடை, ஒரு வடை வந்து இந்த பெரிய சைஸ் 120 ரூபா.
ம்
அந்த வடையை நாங்கள் இந்த நாள் பார்த்து கொண்டு அதுக்கு ஒரு வீடியோ நாங்கள் காண போகிறோமே. ஸோ அதுக்கு முன்னமாக நம்முடைய சேனலுக்கு புதுசாக யார் அவர் இருந்தால்
கட்டாயம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
லைக் பண்ணால் எங்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் வீடியோக்குள்ள போவோம். என்னம்மா?
ஆமா எப்படி சொல்லுங்க, வாங்க போவோம், வாங்க போவோம்.
வாங்க போம். Take take Lunda
ஆ என்ன பேர்? இது ஊஞ்சால் இல்ல, சர்க்கேஸ். என்ன பேர்?
ஓஞ்சா
என்ன பேர் இல்லையா?
Unda Unda
ஊஞ்சால் இல்ல, சர்க்கேஸ். என்ன பேர்? சர்க்கேஸ். சொன்னாலும் இல்ல.
Nina Da Pati Pati
எது அது பாடி ஆளால பெரிய ஏறையில நிக்குது புள்ள. அங்க அது அது அதுல அதுல ஏற புரிய புள்ள. சரி வருங்க வருங்க. இங்க இங்க வர புரிய இருக்கலால.
ஐயா வேண்டுமாக்கா
ஆ சரி, அப்ப கிளம்பா. என்ன பேர் இதுக்கு?
Ah Unda
என்ன பேர்? அங்கேயே இருக்கிற தேவையில்லை, இதுல வந்திருக்கோம்.
Unda dia.
ஊஞ்சாதீங்களா? சிரிப்ப பேர நான் மோத்தம். அப்படியே வீட்டை போமே, வீட்டை போமே. கேட்டும் கேட்டு வீட்டை போவேன்னு கேட்டும் கேட்காம இருக்கு. வீட்டை போமே. புடிச்சிருடா, புடிச்சு கொண்டு வரனால இப்ப தனியா வருது.
அப்புறம் தனியாக பார்த்தீங்களா என்ன ஏறுறான்?
செய்ய
முதல்ல அம்மான்னு ஒன்று கூப்பிட்டு அம்மா மேலே சொல்லு. ஏன்னா அதே
செய்ய ஆ அப்படி ஏறு பிள்ளை, அதில் இரு அதில் இரு. அங்கே இங்கே இங்கே இருந்து வாங்க.
பிடிக்கணுமா?
ஆ இருங்க, குனிஞ்சு கொண்டு இருங்க. பாருங்க பாருங்க வர்றேன். ஆ பிள்ளை இருங்க இருங்க. சிரிப்ப வேணால் மோத்துல
அதான் எங்க
எப்படி இருக்கு? சூப்பரா.
என்ன
எப்படி இருக்கு? சூப்பர். இதால போகணும் அம்மா, இதால இதால. என்ன இது? முதல்ல இருக்க நாங்கள் இங்கே கொண்டு வந்து நாங்கள் இல்லை, இது ஒன்றும் செய்யல தெரியுமா?
ஆ
இப்போ தானே ஏறி இருந்தா ஆட்டுது. வளர்ந்துட்டியே. ஆட்டுங்க ஆட்டுங்க. எப்படி ஆடுறது? அம்மாட்டி கேட்டு டிக்கு டிக்கு டிக்கு. அப்போ வீட்டை போமே, காணும் ஆடுன போவோம் போ. ஆ என்ன கதைக்கு செவி கொடுக்குற மாதிரியே தெரியல. மாட்டாரு
விட்டு போ. ஆ
போம்மா வீட்டு. ஏன் வேண்டாமா? ஏன்? ஆ ஆளுக்கு எது ஊஞ்சாலன்றே தெரியும். கதை சொல்லி கொண்டிருக்கு. வந்ததுலேருந்து ஊஞ்சாலக்கிட்டே போயில. ஊஞ்சால ஊஞ்சால.
சின்ன கிளம்பல அதான் ஊஞ்சல் அங்கே அங்கே ஆடிக்கொண்டு நிற்கிறேன் ஊஞ்சல்.
ம் பிள்ளை ஆடுங்க, பிள்ளை தான் ஆடப்போதாம்மா. இப்படி இப்படி என்ன செய்யட்டேன்.
இப்படியா
ம் அதில் ஆட போறீங்களா? மாறி மாறி பஞ்சியாக கிடக்கு எனக்கு. ஆ சரிப்பா. ம் ம் யாருக்கு தெரியும்?
சின்னலாம் அப்படி சின்னலாம் நீ ஊஞ்சாலும் சரியா ஏன் இல்லையே இல்லை ஓடுவேன்ப்பா.
ஞாபகம் இல்லை. படிக்கிற காலத்துல பள்ளிக்கூடத்துல ஆடிப்பேன், மற்றபடி தெரியா மாதிரி வயசுல தெரியாது.
மாரியாச்சு மாரியாச்சு யாரியாச்சு
அதனால குளிர்மையா இருக்கு இங்கே கடை. ஊஞ்சல் வீட்டு எப்படி இருக்கு? சூப்பர். வீட்டை போமே. ஊஞ்சல்டா அவாக்கு இது ஒன்றும் சரி, அவாக்கா தான் பிடிச்சிருக்கு. மாறி மாறி பாயிர அது தெரியுமா? எது வேணுமென்னு யோசிக்கிற பாருங்க.
இங்கே வாங்க. அம்மா களைச்சி போய் வந்திருக்கா லிதியாவோட விளையாடி. ஆனால் லிதியா களைக்கல. ஆ லிதியா அங்கே ரெண்டா தனியாக ரெண்டு விளையாடுறாங்க.
பிள்ளை அங்கே
லிதியா அங்கே அங்கே ஓடுறாங்க பாருங்க. இல்லை தனியாக ரெண்டு விளையாடுறான் லிதியா. லிதியா பாருங்க தனியாக தானாக போய் இப்போ இருந்து போய் அங்கே விளையாடி கொண்டிருக்கிறான். நாங்களும் சட்டத்தில் இருக்கிறோம். தனியாக தான் போய் அங்கே தானாக போய் ஏறி போய் தானாக வந்து விளையாடி கொண்டிருக்கிறான். ஸோ
மாறி மாறி
மாறி மாறி எல்லாத்துலையும் மாறி. ஸோ உஷாரா பாருங்க. ஸோ உடம்பு நோப்பதா?
ஆட்டுங்க பிள்ளைய.
ஓ போம்பல அஞ்சு பாருங்க. லிதியா ராட்டனம் மாறுறா. ராட்டனம் ராட்டனன் ராட்டனம். ஆ ராட்டனம் மாறா ராட்டனம்.
அந்த புள்ள போட்டோம்னா நான் வெயிட் வெயிட் வெயிட்.
இதாலே
ஆத்திட்டே போயில்லையே.
நான்
ஆத்தி நிற்குது அந்த உங்க ஆத்திங்க
உங்காட்டி
அங்கே நீங்கள் வெளியால வா, போய் போவோம். சரி போவோம், கூட்டிக் கொண்டு வருவோம்,
மாமா நான் மாமாதே மாமாதே
கூட்டிக் கொண்டு வருவோம். ஆத்திய ஆத்திய கூட்டிக் கொண்டு வருவோம். அப்ப நான் போறேன்னு இல்லை, பாய். சரியா வேற அது கொண்டு வந்துடுவோம். நாளாக
என்ன வாங்க
வர மாட்டேன்,
போ.
நான் போறேன். செருப்புங்க மோமெல்லாம் குளிருது.
இப்பதான் மோமெல்லாம் குளிருதா? என்ன
மணியம்மாதே.
வர மாட்டேன், நான் வர மாட்டேன்.
வர மாட்டேன் பாருங்க.
இங்கே வர உஷாரா வருங்காலோட செருப்பு போடா கொலா போறான்.
கட்ட விளாக்கள் பழிக்க போகுது பெருங்காலோட. இப்பதான் பிள்ளைக்கெல்லாம் வேர்த்தண்ண அப்படி பாருங்கம்மா.
போங்க, அதான் புல்லுகள் செருப்பை போடுங்க,
என்னம்மா மண்டையில அப்படி வேத்துட்டோம்மா. கொட்டை புள்ளி தலைமுடி ஒட்டணும் பிள்ளைக்கு.
துரைச்சிருங்க தலையில. ஆ மோட்டர்
மோட்டர் சைக்கிள் எல்லாம் இருக்கு. போங்க, நான் போவோம். இது வந்து அந்த அந்தோணியார் கோயில் நாலாங்குருக்கு தெரு கிட்ட தான் இது இருக்கு. என்ன நாலாங்குருக்கு அப்படியே டவுனால நாலாங்குருக்கு வரைக்கும் அப்படி நேராக எடுத்து இருக்கு.
அதுதான் அந்தோனியா கோயில் அந்த
அம்மா போகிறோம், பாய் பாய் பாய். இங்கே நாங்கள் முதல்ல வந்துனாங்களே, முதல்ல நாங்கள் வந்துட்டு புறையம் வரா விட்டோம்.
ஆ
லிதியா கூட சின்ன ஆள் தானே.
ஆமாம்,
அப்போ வந்து விளையாடுறா இல்லைன்னு நாங்கள் வரா விட்டோம். நாங்கள் இந்த முறை வந்து நல்லா விளையாடி இருக்கிறோம்.
நல்லா விளையாடுறான்.
ம்,
அது மதியம் சாப்பாடு முடிஞ்ச அம்மா பிள்ளைங்க கொண்டு தான் இங்கே விட்டு போப்போம்.
அதான்டா உண்மை.
ஆ
எனக்கு நித்திர தூக்கி அடிக்கும் இங்கே வந்திருக்கு.
அதுதான்.
சரி, அப்போ நாங்கள் இனி போவோம். எனக்கு குளிராக கடற்கரை பக்கத்தில் அங்கே பாருங்க, அப்படி தெரியுது கடற்கரை தெரியுது.
ஓ சரி,
இனி தாக்கள் வருது இல்லை.
இப்போ தான் மாதிரி நான் அவங்க வேற விருப்பமே இல்லை இந்தியா குட்டிக்கு.
ம்,
என்ன போக வேண்டியது அப்போ செருப்பு போடும்.
எங்கள் இன்றைக்கு கொஞ்சம் நேரம் எங்களுக்கு காணா கொஞ்சம் பருத்துறை போகணும். நிறைய அலுவல் இருக்குது, அலுவல் இருக்குது.
அம்மா நான் போலையா?
ஆ,
ரைட்,
லியா குட்டிக்கு வெள்ளியப்பம்
குட்டி வெளில போய் சாப்பிடுவாங்க.
என்னன்னு தெரியல, நான் கொடுத்தே ஆகணும். வேண்டாம் லியா குட்டி இடியப்பம் பண்ணி சாப்பிடாவா. அவ ரோமலா சளி வந்தா
இதான் கடை சூர்யா. அங்கே மைக் இங்கே சூர்யா இங்கே வந்து அந்த பருத்துற வடையெல்லாம் வேண்டலாம்.
சூர்யா சுவையா, சூர்யா சுவையா. ஆனால் பார்க்க நல்லா தானுங்க இருக்குங்க, பார்க்க நல்லா தாங்கிறது.
கூடுதலாக தட்டை வடையல், தட்டை வடையல் என்ன தட்டை வடையல் அது இதெல்லாம் இருக்கு முடியாது.
ஆ, நாங்கள் வந்து லிதியா குட்டி ஒரு நாள் சாப்பிடல. ஆனால் நான் இந்த முறை கொடுத்தே ஆகணும். ஏன்டா அவள் இடியப்பம் பண்ணி சாப்பிட்றா இல்லை. இனி கொஞ்ச நாளைக்கு அவள் அப்படித்தான் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்து தான் மடிவா சாப்பிட வருவா. அப்போ இன்றைக்கு இதை கொடுப்பேன். மதியம் நூடுல்ஸ் தானே கொடுத்தது, ஒரே அதுவும் கொடுக்கல.
ஆ
ட்ரை பண்ணி பார்ப்போம். என்ன நர்சரிக்கு விட போகிறோம், ட்ரை பண்ணி தானே வேணும் எல்லாத்தையும்.
அதான் இப்போ நேரம் 6 மணி ஆகுது.
ஆ
6 மணி ஆகுது. படுத்துட்டு அவனு தான் கொஞ்சம் வருஷத்துக்கு சனம் குறைவாக இருக்கேன்.
சரி, டல்லா கிடக்கு.
நேற்று வருஷங்கள் எல்லாம் கொண்டாடினாலும் சனங்கள்லாம் இந்த ரெஸ்ட் தான் இல்லை.
ஆ, அடுத்து வந்து பனி தானே இப்போ, பனி தானே.
வருஷம் கூடி போச்சு. ஓ ஓ அங்கே போகக்கூடாமா? களைச்சி பண்ணிடக்கூடாது. இந்தியா குடியோட அம்மா அதுக்கு கையை கூடாமா
அச்சோ லிதியா குட்டியே நினைச்சிட்டேன் கடையை தெருவுக்கே கூட்டி கொண்டு போகக்கூடாது.
பாத்தியோ சாப்பிட்றான் எப்போ எடுக்கிறாங்க.
நம்ம மாயத்தில் மாயத்தில் முடுங்க வார மாயத்தில் வெளியால் போவாங்க, வெளியால் போ.
அம்மா தான் தண்ணி விட விட சரி எங்கே எனக்கு அப்புறம்.
உங்களுக்கு தண்ணி விடாக்குதோ?
ஆ
இந்தா செருப்பு போடுங்க பிள்ளை, தலையில் தொப்பியை போடுங்க, தொப்பியை போடுங்க, தொப்பியை போடுங்க. எல்லாத்தையும் வேலை இதப்பா பூர்வ வாரம் இல்லை. ஓகே, இப்போ நாங்கள் வந்து எங்களோட வீட்டு வாசலுக்குள்ளே வந்துட்டோம். உண்மையாகவே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு இப்போ பின்னே நான் பொழுது விட ஒரு 6:10 6:15 வருமென்னு நினைக்கிறேன்.
இப்போ கூட்டிகிட்டு நேரம்.
இன்றைக்கி 6
ஓ இந்த லைட்டெல்லாம் பார்த்து 6:20.
6:15னா 6:20 20 பிள்ளைக்கு உள்ளுக்குள்ளே போங்க. இப்போ நாங்கள் வந்து வேலைக்கு நாங்கள் வந்து ஏன்னா இன்னைக்கு இரவு சாப்பாடு செய்கிற வேலையும் இல்லை. லிதியா குட்டிக்கு அப்பம் வாங்கி இருந்தாச்சு, எங்களுக்கு சாப்பாடு இருக்குது. ஆனால் நான் நின்றுக்கலாம் வெளியால் வந்து சரியான பனியாக இருக்குது, கிளைமேட் பிள்ளை என்ன சரியான பனி, சரியான குளிர் காத்தாக இருக்குது. அப்போ நாங்கள் சின்ன பிள்ளைகளை வெளியால் வச்சிருக்க கூடாதுன்றக்காண்டி லிதியா குட்டி இருக்கிற வேண்டியதான் கொஞ்சம் சுகமாக ஆள் விளையாடி கொண்டு தெரியுது. அப்போ நாங்கள் வெளியே கூட்டி கொண்டு வந்துட்டோம். ஆனால் அவள் சேஃப்டியாக இல்லை போட்டுக்கொண்டா போனாங்களே, என்ன இங்கே கழட்டி போட்டா பாருங்க, அதெல்லாம் போட்டுக்கொண்டு தான் போனாங்க. நேற்று வந்து ஒரு நாள் லிதியா அந்த குறும்புத்தனத்தை பார்க்காம எங்களால் இருக்கலாங்க. இந்த இதான் லிதியான அந்த நெளிப்போல எல்லாம் வந்துட்டு உடனே இப்படி தான் செய்வேன், இப்படி தான் இப்படி தான் காட்டுவேன்.
எல்லாம் விளையாட விட்டு அப்புறம் முடிஞ்சு. இப்போ பின்ன விளையாட போன அப்புறம் வந்துக்கா பழையபடி.
ஆ ஆ சாப்பிடுவோம். அப்போ சந்தோஷமா இருக்குது. ஓடி ஆடி திரிஞ்சா தான் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும் பார்க்கணும். ஓடி ஆடுன்ட்டு ஆடுறான் பாருங்க. ஆ
உஷார் வந்துட்டு பாருங்க, விளையாட போன அப்புறம் உஷார் வந்துக்க.
லிதியா குட்டிஞ்சால வாங்க
அதான் சொல்ல சின்ன பிள்ளைகளுக்கு அந்தந்த வயசுல அதாவது கொடுக்கணும்.
பாயா. இப்போ ஆள் எங்களை விட்டுட்டு எல்லாம் போக வலிக்கிட்டு தெரியுமா? இங்கே பாருங்க எங்கே போகுதுண்டு.
இப்போ அம்மாக்கு அதான் பயம், தன்னை விட்டு போக போகுது பிள்ளை, தன்னை மறந்துடும்.
சீ இப்போ எங்கட பிள்ளை வந்து அப்படியெல்லாம் இருக்காது. எங்கட பிள்ளை வந்து என்ன மட்டும் நேசிக்காது, அம்மா அப்பான்னு சமனாத்தான் பார்க்கும்.
அப்ப
அப்படியெல்லாம் நான் சொல்லிடுறேன். அப்பாவுக்கு தான் அந்த பழக்கம் இருக்குது, என்ன நேசிக்க கூடாது, தன்னை மட்டும் நேசிக்கணும்.
என்னம்மா சொல்ல வாரியல் சாப்பிடலாமா என்னட்டு
எனக்கு அந்த இது எல்லாம் இல்லை.
என்ன சாப்பிட்றோம்?
என்ன லிதியா குட்டி, லிதியா குட்டி வந்து அந்த எங்கே போனாலும் கொஞ்சம் என்னன்னு சொல்றது, இப்போ ஒரு துணிஞ்ச ஆளா அப்படியான ஒரு பருவத்துக்கு வரணுமென்றான் இந்த இது.
ஆ
சரி பாப்போம். ஆனால் இன்றைக்கு அதில் நிறைய பேர் இருந்தவே, ஆனால் அதுக்குள்ளெல்லாம் பூந்து விளையாடெல்லாம் போகுதானே.
அதுதானே அவ கொண்ட ஒரு மாதம் நேசரி விட்ட அப்புறம் அவ மாற்றத்தை நீங்கள் பார்த்து சந்தோஷப்படுவீங்க பாருங்க.
நான் அதைத்தான் பார்த்தேன், எனக்கு அதுதான் மெயினாக தேவை. ஆ
சாப்பாடெல்லாம் கொடுக்க இவ்வளோ கஷ்டப்படியால் இப்படி அவள் சாப்பிடுவான்ட்டு கேட்டுவாங்க.
சி அப்படி ஈஸியாக சாப்பிட்டா எவ்வளோ சந்தோஷம் எனக்கு வேணும்.
ஆ அவள் சாப்பிடுவாங்க, தன்னை வரல பசியெல்லாம் எடுக்கும் விளையாட.
இன்றைக்கெல்லாம் பாருங்க ஃபோன் கொண்டே ஃபோன் நான் லிதியா குட்டி கண்டு வச்சிருந்த ஃபோன் வந்து சார்ஜர் கட்டி ஏதோ தேஞ்சிட்டோன்னு சொல்லி கொண்டே கொடுத்தது. அப்படி எல்லாம் எனக்கு தேவையில்லை. அவாவா சாப்பிடுவா இருந்தால் உண்மையாக அவாவா சாப்பிட்டு நல்ல இதாக இருந்தாண்டே எனக்கு சொக்கெல்லாம் கொஞ்சம் உள்ளுக்குள்ளே போகும், டென்ஷன் இருக்காது, கூலாக இருப்பேன்.
ஆச்சு சோக்கு இங்கே பாருங்க சோக்கு.
எந்த சொக்கு அதைத்தான் சொல்கிறேன். அந்த எனக்கு உண்மையாக லிதியா குட்டிக்கு சாப்பாடு தித்தியாவா கொண்டு வரது டென்ஷன் ப்ரெஷர் கூடுற மாதிரி இருக்கும் எனக்கு அந்த நேரம். அதுக்குள்ளே வந்து அப்பா வந்து சில கதை வச்சாண்டா இன்னும் கோவம் வந்துடும் எனக்கு, கொடுக்க வேணாம் அப்படி இப்படின்னு சொல்லுவா. அப்போ அவாவா சாப்பிட்டான்னா அது எனக்கு ஒரு சந்தோஷம் தானே. அப்படி ஒரு நிலை வந்துச்சுன்னா அம்மா நான் ரிலாக்ஸாக இருந்துருவேன், எனக்கு எந்த ஒரு டென்ஷனுமே இல்லை. சரி பாப்பேன், நாங்கள் லிதியா குட்டியை நர்சரிக்கு விட தான் போனோம். இப்போ தான் அவள் கொஞ்சம் சுகமாக இருக்கிறா, கொஞ்சம் அவன் உடம்பெல்லாம் தேத்தி போட்டு விடுவோம் இந்த மாதம் என்ன.
விடுவோம். ஆனால் நான் அதைத்தான் மெயினாக சொல்கிறேன். லிதியா குட்டி எனக்கு நர்சரிக்கு விட விருப்பம். ஆனால் அந்த அவளா பிள்ளைகளுக்குள்ளேயும் அவள் எப்படி இருக்கிறா, அமைதியாக இருக்கிறா, இல்லாட்டி கொஞ்சம் பயந்து அப்படி எதுவும் இருக்கிறாவோ அப்படி என்ன நின்ற பயம். மற்றபடி ஒன்றும் இல்லை. ஆனால் இன்றைக்கு ஒரு 7-8 பிள்ளைகளுக்குள்ள ஆள் வந்து நடுவுக்கு நின்றதானே ஆளெல்லாம் பூந்து விளையாடுது அரக்கண்டாரு சொல்லலாம்.
பயப்படாங்க, நீங்கள் குழந்தை பிள்ளை மாதிரியே இருக்கிறீங்க. நம்ம வெளியே வாங்க, கொஞ்சம் வெளியே வந்து பாருங்க, வெளி விளையாட்டு.
அதான் அடுத்த அவ வந்து ஆக்களை எல்லாம் கேட்கல, அரக்கண்டெல்லாம் சொல்றா.
கோழி அடைக்கோழி மாதிரி முட்டை போட்டுக்கணும் வீட்டுக்கு என்ன தெரியாது.
சரி, நான் பாருங்க பலிக்கடை போகிறேன் வெளியால.
வா.
லிதியா குட்டி நர்சரிக்கு விட்டா பிறகு நான் இனி லைசன்ஸ் எடுக்கிற அளவெல்லாம் பார்க்கணும்.
இந்த பாருங்க, ஆட்டோ வந்துட்டு வருகிறேன். உஷாரா பாருங்க.
ம்
என்ன சாப்பிட பிள்ளை? ஆ சச்சா, இப்போ தான் விளையாட விட்ட அப்புறம் பாருங்க, உண்மையில வீட்டுக்கு இருக்க மாட்டோம், டல்லாக தான் இருந்தவா.
ம்
வெளியால போய் எல்லாம் வெளியாக வந்து விளையாடிட்டு வந்தா கொஞ்சம் உஷார் வந்துட்டு விளையாடே வந்து ஊஞ்சல் ஆடுன பிள்ளை, ஊஞ்சல் ஆடப்பா.
ஆட போகிறோம் நாங்கள் அதே பார்த்தீங்க. ஓகே, அப்போ இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ பற்றியுள்ள கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தியா குட்டி இன்னொரு வீடியோவில் சந்திப்போமே. பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய். வாழ்த்துக்கள்.